மோடி வேண்டும் மீண்டும் வேண்டும் மத்தியிலே சிறந்த ஆட்சி மோடிஜி அவர்களின் ஆட்சி அமைய வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற விதத்திலே நீங்கள் அனைவரும் பாரத பிரதமர் இந்த மேடைக்கு வந்தவுடன் உங்கள் கரகோஷங்கள் உங்கள் கைத்தட்டங்கள் நிச்சயமாக எதிர்கூட்டணி கூட்டணி என்று ஒன்றும் கிடையாது அங்கு யார் தலைவர் என்று கூட தெரியவில்லை அந்த கூட்டணியின் தலைவர் யார் அந்த கூட்டணியின் பாரத பிரதமர் வேட்பாளர் யார் என்று யாருக்கும் தெரியாத சூழலில் ஒரு தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் கடந்து நடந்து முடிந்த இந்த பத்தாண்டு கால ஆட்சியை பற்றி குறை கூறுவதற்கு ஒன்றுமில்லை என்ற அடிப்படையிலே ஊழலற்ற அப்பழுக்கற்ற ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது என்ற சூழலிலே தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை வைத்து மக்களை திசை திருப்பி மக்கள் மனதிலே விதைத்த விதைகளை விஷ விதைகளை விதைத்து கொண்டு இருப்பவர்கள்தான் தமிழகத்தின் ஆட்சியில் மட்டுமல்ல எதிர்க்க கூட்டணியும் கூட தான் ஆக ராகுல் காந்தி பல குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார் ராகுல் காந்திக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்பது தெரியாது அவர்கள் சொல்வதையெல்லாம் சிறப்பாக அமித்ஷா அவர்கள் சிறந்த முறையிலே அவர்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார் என்பவர்களுக்கு தெரியும் ஆக தமிழகத்தில் நடக்கின்ற ஊழல் ஆட்சி அகற்றிட தமிழகத்தில் பல திட்டங்களை மோடிஜி அவர்கள் தந்திருக்கிறார்கள் அங்கு அந்த திட்டங்கள் இருப்பது கூட அந்த ஆட்சிக்கு தெரியாது காரணம் பத்ம பி எம் ஸ்ரீ என்ற பள்ளி மேம்பாடு திட்டத்தை புரிந்துணர்வு போட மாட்டோம் என்று சொன்னது தமிழக ஆட்சி ஆனால் இன்று அதை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்வதற்கு காரணம் அந்த பள்ளிக்கூடங்கள் மேம்படைய வேண்டும் சிறுவர்கள் சிறப்பாக அவர்கள் வாழ்க்கையில் கல்வி மூலமாக முன்னேற வேண்டும் அடிப்படையிலே அவர்கள் செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து துண்டு சீட்டில் கொடுக்கறதை மட்டும் படிக்கின்ற ஒரு வேலையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆக நாம் எந்த ஒரு குறையும் சொல்லாமல் ஹிட்டிங் பிலோ த பெல்ட் என்று சொல்வாங்க அதுவும் இல்லாமல் சிறந்த முறையிலே ஒன்றுபட்டு வருங்கால இந்தியா மேலும் வலிமை பெறுவதற்கு மோடியின் ஆட்சி தேவை தேசிய ஜனநாயக கூட ஆட்சி தேவை மோடிஜி அவர்கள் இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி நம்ம கிரிக்கெட் மேட்ச் சொல்ற மாதிரி ஹேட்ரிக் பிரதமராக வர வேண்டும் வர வேண்டுமா இல்லையா மோடி அவர்கள் ஹேட்ரிக் பிரதமராக வர வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்கள் அனைவரும் அனைத்து இடங்கள் வெற்றி பெற வேண்டும் இங்கு தமிழகத்தில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்று நாற்படும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் அமைதியாக இருந்து தமிழ மக்கள் ஒரு பெரும் புரட்சியை காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து மோடி மூன்றாம் முறை பாரத பிரதமமாக வர வேண்டும் நன்றி கூறி பாரத தாயை வணங்குவோம் தமிழ் மண்ணை வணங்குவோம் தமிழ் வாழ் என்று சொல்வோம் மோடி வேண்டும் மீண்டும் வேண்டும் ஐந்து முக்கிய மாவட்டங்களில் ஒன்றான சேலம் மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரச்சார விழா வரைகை தந்து இந்த மேடையில் அரங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் முன்னணி தலைவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களே வந்து இறங்கிக் கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த காலை முடக்கில் தெரிவித்துக் கொள்கின்றேன்